13ஆம் 14ஆம் நூற்றாண்டுல நம்ம இந்தியா எப்படி இருந்தது? அப்போ விஜயநகர பேரரசு பாருங்க, விஜயநகர பேரரசு, கோவா, மைசூர், வாரங்கால், மதுரை. அன்னைக்கு தமிழ்நாடு, இந்தியா எல்லாமே ஒரு பகுதியா அண்ணன் வாழ்ந்துட்டு இருந்த பகுதி, சரியா? அதுல நீங்க இப்போ 1947 பிறகு இந்தியாவில் வரும்போது காபூல் பாகிஸ்தான்ல இருக்கு, சரிங்களா? அடுத்தது பரோஸ், ஆக்ரா, டெல்லி இருக்கக்கூடிய இடம், டெல்லியில இருக்கு கொஞ்சம் தூரம். அது இங்கதான் தாஜ்மஹால் இருக்கு, செங்கோட்டை இருக்கு, ஞாபகம் வச்சுக்க. பனாரஸ், கல்கத்தா பக்கமா இருக்கு, பீகார் பக்கமா இருக்கு, சரிங்களா? நாளைக்கு இந்த டெஸ்ட்டு, நாளைக்கு மூணாவது பீரியடு, சரியா பார்த்துக்க. நம்மளுக்கு மதுரை பாருங்க, தமிழ்நாட்டுல இந்த பக்கம் என்ன வரும்? வங்காள விரிகுடா என்னது? கடல் பகுதி, அரபிக்கடல், இந்தியா பெருங்கடல், லட்சத்தீவு, அந்தமான் நிக்கோபார் தீவு, மாலத்தீவு, இமயமலை, சரிங்களா? வாரங்கால், இதெல்லாம் நல்லா பார்த்துக்க. மேப்பில் நான் சைன் பண்ண பிறகு தான் மேப்பே நீங்கள் ஆரம்பிக்கணும். மூணாவது பீரியடு உங்களுக்கு டெஸ்ட், ஓகேவா?